ONLINE ASTRO TV நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்புன்னு சொல்லிட்டு நிறையா வகுப்புகள் வந்து ஆராய்ச்சி வகுப்புகளாக நடத்திகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 3 வருடங்களாக இந்த வகுப்புகளை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக நடத்தக்கூடிய வகுப்புலேயே மிக குறைந்த கட்டணத்தில் 500 ரூபாய் கட்டணத்தில் இந்த வகுப்புகள் வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம மூன்றாவது சனிக்கிழமை என்று இந்த வகுப்புகள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வகுப்பில் நம்ம இந்த மாதம் செப்டம்பர் மாதம் வந்து 20ஆம் தேதி இந்த வகுப்பு நடைபெற போகுது, மூன்றாவது சனிக்கிழமை. இதில் என்ன தலைப்பில் நம்ம வகுப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜெம்மாலஜி வகுப்பு பார்க்க போகிறோம். நவரத்னங்கள் அப்படிங்கிற வகுப்பு பார்க்க போகிறோம். நிறையா மாணவர்களும் சரி வாடிக்கையாளர்களும் ஜாதகம் பார்க்கும்போது நாங்கள் என்ன ஜெம் ஸ்டோன் போடணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஸோ இந்த ஜெம் ஸ்டோன் போடுற விஷயத்தில் நிறையா விழிப்புணர்வு மக்களுக்கு தேவைப்படுது. ஸோ எல்லாரும் பொதுவாக என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒரு நகை கடைக்கே போகும்போது அவங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அந்த ஜெம் ஸ்டோன் என்னன்னு பார்த்து போட்டுடுறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து துலாம் ராசிக்காரங்க அப்படின்னு பிறக்கிறாங்கன்னா அந்த துலாம் ராசிக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, துலாம் அப்படின்னா சுக்கிரனுடைய வீடு. ஸோ அதனால் வந்து துலாம் ராசியில் பிறந்தாலே வைரம் போட்டுக்கலாம், டைமண்ட் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காமனான ஒரு மனநிலையில் போய் வாங்கிடுறாங்க. ஸோ ஆக்சுவலி இது வந்து என்ன பண்ணுன்னா, ஒரு ஜாதகத்தில் அந்த சுக்கிரனோட வலிமை கெட்டு போயிருக்கும்போது அவங்களுக்கு ரிவர்ஸ் எஃபெக்டை கொடுத்துரும். அப்போ ஒழுங்காக இருந்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த ஜெம்ஸ்டோனை போட்டதுக்கப்புறம் என்ன ஆயிரும்னா அவங்க வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து ஒரு காமனான மெத்தட், பொதுவான மெத்தட். இப்படி துலாம் ராசிக்கு வந்து டைமண்ட் போடுறது அப்படிங்கிறது காமனான மெத்தட். அதே மாதிரி இப்போ வந்து மிதுன ராசி கன்னி ராசியில் பிறக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கன்னினா புதன். ஸோ அப்போ வந்து பச்சை மரகத கல் வந்து போடணும். இது வந்து எல்லா நகைக்கடையிலையும் சரி, இல்லை காமனாக நம்ம பார்க்குற நம்மளே ஜோதிடரே இல்லாமல் காமனாக நம்ம தெரிஞ்சிக்கூடிய விஷயத்தில் அப்படின்னு பார்க்கும்போது இதை வந்து எல்லாருமே முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு ஒரு விழிப்புணர்வு வகுப்பாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கிளாஸையே நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ பொதுவாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுப்படையாக நம்ம ஜெம் ஸ்டோனை போடக்கூடாது. அது நிச்சயமாக ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரு ராசியில் பிறந்திருந்தாலும் அந்த ராசிங்கிறது ஒரு காமனான ஃபேக்டர். இப்போ துலாம் ராசினா துலாம் ராசியில் 1 கோடி பேர் இருப்பாங்க, கன்னி ராசியில் 1 கோடி பேர் இருப்பாங்க, தனுஷ் ராசியில் 1 கோடி பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் ஒரே மாதிரியான நவரத்ன கற்களை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா, அது சம்பந்தமான கிரகம் உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் அது ரிவர்ஸ் எஃபெக்டாக பேக் ஃபயரை உண்டு பண்ணிடும். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பொதுவாக ராசிக்கு அடிப்படையில் போடுறது ஒரு கான்செப்ட். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன பண்ணுறாங்கன்னா, எந்த கிரகம் வீக்காக இருக்கோ அதுக்கு ஜெம்ஸ்டோன் போடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. கிரகம் வலிமை குறைவாக இருந்தால் அதுக்கு ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் நாம் பயன்படுத்தக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து சந்திரன் நீசமாக இருக்குது, அப்போ சந்திரனோட பலத்தை கூட்டிக்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு முத்து மோதிரம் போட்டுக்கோங்க. குரு நீசமாக இருக்குது, குருவோட பலத்தை கூட்டிக் கொள்வதற்காக நீங்கள் கனக புஷ்பராகம் போடுங்க. அதே மாதிரி ராகு வந்து நீசமாக இருக்குது அல்லது செவ்வாய் நீசமாக இருக்குது, அதனால் பவளம் போடுங்க. இப்படி நிறைய பேர் வந்து வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு தவறான விஷயம். ஏன்னா ஒரு கிரகம் வலிமை குறைவாக இருந்தாலும் சரி, ஒரு கிரகம் கெட்டு போயிருந்தாலும் சரி, அதனுடைய ஜெம்ஸ்டோனை பயன்படுத்தும் போது அதனோட கதிர்வீச்சுகளை நம்ம உள்வாங்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு நிறையா சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படும். ஸோ ஒரு பேசிக்காக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, ஒருத்தங்களுக்கு வந்து லங்ஸ் வந்து வீக்காக இருக்குது, சரிங்களா? லங்ஸ் வந்து வீக்காக இருக்குது. அவங்கள வந்து மலை பிரதேசத்துக்கு கூப்பிட்டு போனால் என்னாகும்? அவங்களால சரியாக மூச்சு விட முடியாது. அவங்கள ஐஸ்கிரீம் சாப்பிட சொன்னால் என்னாகும்? அவங்களுக்கு வீசிங் ட்ரபிள் ரொம்ப அதிகமாகிடும். டஸ்ட்டாக இருக்கிற இடத்துல கொண்டு போய் விட்டால் என்னாகும்? <clears throat> பயங்கரமான மூச்சு திணறல் ஏற்படும். அந்த மாதிரி ஒரு கிரகம் வலிமை குறைவாக இருக்கிறவங்களையோ அல்லது ஒரு கிரகம் கெட்டு போனவங்களை அந்த கிரகத்தோட பவரை உள்வாங்கிற மாதிரி ஒரு மோதிரத்தை போட்டு விட்டால் என்ன ஆகும்னா, அந்த கதிர்வீச்சு அவங்க மேலே படும் பொழுது அது அப்படியே ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் கான்செப்ட். அப்போ இந்த ஜெம்ஸ்டோனுடைய தத்துவம் என்னென்னா, அந்த ஜெம்ஸ்டோன் அப்படிங்கிறது வந்து ஒரு நிலத்தத்துவத்திலேருந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு, நிலத்தத்துவத்திலேருந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அதுலேயே யார் ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. ஜெம்ஸ்டோன் வந்து எல்லாரும் போட்டால் வேலை செய்யாது, அது யாருக்கு பயன்படுத்தணும் பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் தான் அதை பயன்படுத்தணும். அப்போ இதில் என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது அதில் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. ஜெம்ஸ்டோனை யார் பயன்படுத்தணும், யார் பயன்படுத்தக்கூடாது, எந்த கிரகம் நல்லா இருந்தால் என்ன மாதிரியான ஜெம்ஸ்டோன்ஸ் பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் கிளியர் கட்டாக இந்த ஜெம்மாலஜி வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதேமாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜனன ஜாதகத்துக்கு ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணாமல் தசாபுத்திக்கு யூஸ் பண்ணுவாங்க. தசாபுத்திக்காக யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு வந்து இப்போ புதன் திசை நடக்குது, அதுக்காக க்ரீன் எம்ரால்டு போடுறேன். எனக்கு ராகு திசை நடக்குது, அதனால் கோமேதகம் போடுறேன். கேது திசை நடக்குது, அந்த கேது திசைக்காக வைடூரியம் போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் தசாபுத்திக்கு பயன்படுத்தலாமான்னு கேட்டால் பயன்படுத்தலாம். அந்த தசை நடக்கும் பொழுது அந்த கிரகத்தோட கதிர்வீச்சு நம்ம மேலே அதிக அளவில் படும். ஸோ அப்போ ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணுறது நல்லது தான். ஆனால் அந்த கிரகம் வலிமையாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த ஜெம்ஸ்டோனையே பயன்படுத்தணும். அப்போ அந்த ஜெம்ஸ்டோன் பயன்படுத்துகிற விஷயத்தில் நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் ஜெம்ஸ்டோனையே பயன்படுத்தணும். ஸோ அதில் என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் வந்து எந்த கிரகம் வந்து அதிக அளவில் வலிமையாக இருக்குது அதை வந்து நீங்கள் 100% தெளிவாக தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த ஜெம்ஸ்டோனை சூஸ் பண்ண முடியும். அதில் முதல் தரமான விஷயம் என்னென்னா, புஷ்கர நவாம்சத்தில் என்ன கிரகம் இருக்கோ, புஷ்கர நவாம்சத்தில் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தோட ஜெம்ஸ்டோனை பயன்படுத்தும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா இமிடியட் ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். அதே மாதிரி எந்த கிரகம் வந்து ஆட்சி உச்சம் அடைஞ்சிருக்கோ அந்த கிரகத்தோட ஜெம்ஸ்டோனை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் எந்த கிரகம் வந்து அதிக பாகை வாங்கியிருக்கோ அந்த கிரகத்தோட ஜெம்ஸ்டோனையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி அதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்குது. இது முக்கியமாக இந்த 3 ரூல்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணணும்னா ஜெம்ஸ்டோனை பயன்படுத்த வேண்டும். இது ஒரு விஷயம். இது வந்து ஓவராலாக வந்து அந்த கிரக வலிமையை கண்டுபிடிச்சி அந்த ஜெம்ஸ்டோனை நம்ம பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் ஜெம்ஸ்டோன் வந்து இருக்கிறதுலையே இந்த மாதிரி கிரக வலிமை இருக்கிறவங்க போட்டாங்கன்னா உடனே வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் ராசி மண்டலத்தில் நில தத்துவத்தில் யாருக்கெல்லாம் கிரகம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஜெம்ஸ்டோன் வந்து 200% வேலை செய்யும். ஸோ அதுக்கு என்ன தெரியணும்? ராசி மண்டலத்தில் நமக்கு தத்துவம் தெரியணும். பஞ்சபூத தத்துவங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிலம், நீர், காற்று, ஆகாயம் அப்படின்னு தெரியும். ஸோ நில தத்துவம் அப்படின்னு என்ன தெரியுங்களா? ராசி மண்டலத்தில் நில ராசிகள், லேண்ட் சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ரிஷப வீடு, ரிஷபம் வந்து நிலத்தத்துவம், கன்னி வந்து நிலத்தத்துவம், மகரம் வந்து நிலத்தத்துவம். ஸோ இது மூணுமே வந்து நிலத்தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. அப்போ என்ன சொல்லலாம்னா பேசிக்காகவே ரிஷப ராசியில், கன்னி ராசியில், மகர ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் கிரக வலிமை ரூல்ஸ் படி வலிமையாக இருந்தால் அவங்க ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணால் 200% ஜெம்ஸ்டோனுடைய பலன், நவரத்னத்தோட பலனை முழுமையாக அனுபவிக்க முடியும். சார் நில தத்துவத்தில் எனக்கு கிரகம் இல்லை சார், மற்ற தத்துவத்தில் தான் கிரகம் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஒரு 90% 80% அதோட ரிசல்ட்டை கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி யாருக்கு 100% முழுமையான ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த மாதிரி பயன்படுத்திக்கணும். அப்போ ஓவராலாகவே வந்து கிரக வலிமையை பார்க்கணும். கிரக வலிமை பார்த்ததுக்கப்புறம் நில தத்துவத்தில் இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணணும். அதை பேஸ் பண்ணி நம்ம இந்த ஜெம்ஸ்டோனை ரெஃபர் பண்ணணும். அதே மாதிரி இந்த மாதிரி நில தத்துவத்தில் இருந்து புஷ்கரண மாம்சமும் வாங்கி அந்த கிரகம் வலிமையாக இருந்து அதனுடைய தசாபுக்தி நடக்கும்போது அந்த ஜெம்ஸ்டோன் போட்டோம்னா இன்னும் பவர்ஃபுல்லாக வேலை செய்யும்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தங்களுக்கு புதன் வந்து இங்கே இருக்குது.
ஸோ புதன் வந்து நிலத்தத்துவத்தில் இருக்குது. அவங்களுக்கு புதன் திசை நடக்குது அப்படின்னா புதன் திசை வந்து எத்தனை வருஷம் நடக்கும்? 17 வருஷம். ஸோ இந்த 17 வருடங்களும் க்ரீன் எம்ரால்டு வாங்கி போடும்போது அவங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். ஆனால் அந்த புதன் வலிமையாக இருக்கணும். ஒருவேளை புதன் வந்து இந்த இடத்துல அஸ்தம் 2ஆம் பாதத்தில் புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது அப்படின்னா அவங்க அந்த மோதிரம் போட்ட உடனே அதனோட ரிசல்ட்டை வந்து அவங்க அனுபவிப்பாங்க. அந்த மாதிரி இதை எடுக்கலாம். பட் அந்த மோதிரம் போட்ட உடனே இது என்ன ஆகும், என்ன மாதிரியான இது தெரிஞ்சுக்கிறோம், எப்படி போடணும், எந்த மோதிரத்தை போடணும், போடக்கூடாதுங்கிறது இது மூலிமா தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இதை நீங்கள் போட்டதுக்கப்புறம் என்ன ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல நீங்கள் ஒரு கிரகத்தோட இது போடும் பொழுது முதல்ல என்ன வேலை செய்யும்னா கிரக தொடர்பு வேலை செய்யும். அதாவது கிரக காரகத்துவம், கிரக காரகம் வேலை செய்யும். ஸோ புதன் வலிமையாக இருந்து அவங்க வந்து புதனோட ஸ்டோன் போடுறாங்க அப்படின்னா என்ன ஆகும், என்ன நடக்கும்? அவங்களுடைய நுண்ணறிவு, இன்டெலிஜென்சி அப்படிங்கிறது அதிகமாகும். நுண்ணறிவு அப்படிங்கிறது அதிகமாகும். அதுக்கப்புறம் நிறையா பிஸ்னஸ் தொடர்புகள், பிஸ்னஸ் கான்டாக்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஏன்னா வியாபார தொடர்புகள்ங்கிறது புதன் தான். பிஸ்னஸ் தொடர்புகள் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகும். அதே மாதிரி அவங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸும் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம விஷயங்களை சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆகிடுவாங்கன்னா பார்க்குறதுக்கு இளமையான தோற்றமும் மாறுவாங்க. ஏன்னா புதன்னாலே இளமைன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் வலிமையாக இருந்து நீங்கள் அந்த ஜெம்ஸ்டோன் பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா அந்த கிரக காரகத்துவங்களுடைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதனோட எனர்ஜி உங்கள்கிட்ட வெளிப்பட ஆரம்பிச்சிரும். எளிமையாக அந்த விஷயத்தை நீங்கள் அச்சீவ் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி கிரக காரகத்துவமாக அது செயல்படும். அதுக்கப்புறம் என்ன செயல்படும் அப்படின்னா லக்னத்திற்கு அது என்ன ஆதிபத்தியம் ஆகுதுன்னு பார்க்கணும். ஸோ இந்த எக்ஸாம்பிளே இதை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இப்போ துலா லக்னக்காரங்க ஒருத்தங்க இருக்காங்க. துலா லக்னக்காரங்களுக்கு புதன் வந்து இப்போ 12லேருந்து அஸ்தம் 2 வாங்கி வலிமையாக இருக்குது. அப்போ என்ன ஆகும், புதனுடைய காரகத்துவங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பாவம் அப்படிங்கிறது இயங்க ஆரம்பிக்கும். ஸோ துலா லக்னத்துக்கு புதன் யார்? துலா லக்னத்துக்கு புதன் வந்து 9, 12 கூடியவன். அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய முயற்சி வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு முயற்சி வந்து அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு லேண்டு விற்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் வந்து சீக்கிரமாக விற்கக்கூடிய சூழல் ஏற்படும். வீடு, மனை, நிலம் சீக்கிரமாக என்ன ஆகும்னா விற்பனை ஆகும். ஏன்னா 12ஆம் இடங்கிறனால. 9ஆம் இடங்கிறது வந்து இறை அனுகிரகம். ஸோ அந்த இறை அனுகிரகமும் உங்களுக்கு நிறையா கிடைக்கும்னு சொல்லலாம். இப்படி அந்த கிரகம் வலிமையாக இருந்தால் அந்த ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணால் அந்த கிரக காரகத்துவங்கள் நமக்கு பாசிட்டிவாக வேலை செய்யும். அதே மாதிரி என்ன பண்ணுன்னா நம்மளுடைய பாவங்கள் பலமாக இருக்கிறனால அந்த பாவ ஆதிபத்தியங்களும் செயல்படும். இந்த மாதிரி தான் ஜெம்ஸ்டோனில் நம்ம படிக்க போகிறோம். இந்த மாதிரி 9 கிரகங்களும் எப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தால் அந்த ஜெம்ஸ்டோன் நம்ம பயன்படுத்தலாம், 9 கிரகங்களுக்கும் என்ன மாதிரியான ஜெம்ஸ்டோன் வந்து நம்ம பயன்படுத்தணும், அதனால் நமக்கு என்ன நன்மை நடக்கும், ஒருவேளை ஜெம்ஸ்டோன் வந்து பயன்படுத்தக்கூடிய ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணும்போது நெகட்டிவ் வருதுன்னா என்ன காரணம். இப்போ இதே இடத்துல புதன் கெட்டு போய் அந்த ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணுறீங்கன்னா நரம்பு பிரச்சனை வரும், தோல் வியாதி வரும், தாய்மாமனுக்கு பிரச்சனையை கொடுக்கும், படிப்பில் மந்த நிலை ஏற்படும், இந்த மாதிரி பாதிப்புகளையும் கொடுக்கும். அது எப்படி என்ன ஆயிரும்னா ஆப்போசிட்டாக ரிவர்ஸாக செயல்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இதை பற்றி முழுமையாக 9 கிரகங்களுக்கும் இந்த விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்போட கட்டணம் வந்து 500 ரூபாய். இதோடைய கட்டணம் என்னென்னா ஜஸ்ட்டு 500 ருபீஸ் தான். இந்த வகுப்பு எப்போ நடக்க போகுது? 3வது சனிக்கிழமை 20/9/2025 சனிக்கிழமை அன்னைக்கு நடக்க போகுது. இந்த வகுப்பில் சப்ஜெக்டை சொல்லிக் கொடுத்து முடிச்சுட்டு ஒரு 50க்கும் மேற்பட்ட ஜாதகங்களை ஆராய்ச்சிக்கு எடுக்க போகிறோம். அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ யாரெல்லாம் ஜெம்ஸ்டோன் போட்டிருக்கீங்க, அவங்க லைஃப்பில் என்னென்ன அனுபவங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை இந்த கிளாஸில் தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் லேக்ஸ் கணக்கில் செலவு பண்ணி ஜெம்ஸ்டோன் வாங்குறீங்க. 1 லட்சம், 2 லட்சம், 50,000, மினிமம் 10,000த்துலேருந்து ஜெம்ஸ்டோன் வாங்குகிறோம். ஆனால் அந்த ஜெம்ஸ்டோன் வாங்குறது பிரச்சனை இல்லை, பட் அதனால் நமக்கு உண்மையான பலன் கிடைக்குதா, அதில் ரிசல்ட் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த விஷயத்தை பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய சப்ஜெக்ட். யாரெல்லாம் ஜெம்ஸ்டோன் மேலே அதிக விருப்பமாக இருக்கீங்களோ அவங்க இந்த வகுப்பில் கலந்து கொண்டு இந்த விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. யாருக்கெல்லாம் இதில் விருப்பம் இருக்கோ சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. 20ஆம் தேதி உங்களை ஜெம்மாலஜி வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.